ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் அதே சமயம் மணி சேவிங்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இது கடையில் போய் இந்த மஞ்சள் இதுமாரி தூள் வாங்கினோம்னா நமக்கு வந்து அது சுத்தமாக பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு ஒரு இது இருக்கும். இப்போ வந்து கஸ்தூரி மஞ்சள் நானே வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதெல்லாம் வந்து வேறு வழியில் நம்ம வாங்கி நிறைய மிஷினில் தான் அரைக்கிற மாதிரி இருக்கும். மிக்சியெல்லாம் அடித்தா அது உடஞ்சிரும். இதை மாதிரி நசுக்கவும் அது முடியாது. அதனால தான் இதை நம்ம இதை மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் வாங்கி படைக்கிறோம் இல்லையா, அது வேஸ்ட் ஆக்காமலும் நமக்கு மணி சேவிங்காகவும் நம்ம நிறையவே இந்த மாதிரி படைக்கக்குள்ளே வாங்குறதை சேர்த்து வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஹோல்சேலாகவும் இந்த மஞ்சள் நமக்கு விலை கம்மியாகவும் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வாங்கி நான் அந்த இடி உரல் இருக்குது, அதனால் நான் இடிச்சிக்கிறேன். உங்களுக்கு அது மாதிரி இல்லைன்னா ஏதோ ஒரு சாக்கு பை மாதிரி போட்டு அதில் போட்டு நல்லா இடிச்சிட்டு சுற்றி மாதிரி இருந்ததுன்னா இடிச்சிட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அதுமாரி அடித்து நம்ம இது பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம சமையலுக்கே கூட யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி அல்சர் வயிற்று புண் மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் நம்ம வந்து சாம்பார் பொடி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நம்ம மஞ்சத்தூள்லாம் போடுவோம் இல்லையா இப்போ சாம்பாருக்கு. அப்புறம் வந்து இது சாம்பார் பொடி, அதாவது சாம்பார் பொடி போட்டு நம்ம சாம்பார் வைக்கும்போது கூட இது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. புளிக்குழம்பு, ஏதாவது காரக்குழம்பு இதெல்லாம் கூட்டு எல்லாமே செய்கிறோம்ல, அதுக்கும் போடலாம். மற்றபடி ரசம் எல்லாம் செய்யும் எல்லாத்துக்குமே இது நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இதை மாதிரி நிறைய இருக்குது, சில பேர் வீணாக போகிற மாதிரி இருக்குல்லாம் வச்சு தரதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம உடனே வீணாக்காமல் அந்த மாதிரி சமையலுக்குமே நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாமியார் அந்த மாதிரி வேஸ்ட் ஆக்க வேணாம்னு சொல்லிட்டு அதுமாரி நாங்கள் அரைச்சிப்போம். அதனால் நம்ம சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இது வந்து சலிச்சுனாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் கல்லு கல்லாக இருந்த மாதிரி இருந்ததுனால நான் வந்து சலிச்சு எடுத்தாலும் அந்த திப்பிலாம் வேஸ்ட் ஆக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்படியே யூஸ் பண்ணலான்னு வச்சுட்டேன். இன்னும் நைஸாக மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஜாரு இதாக இருந்தால் நீங்கள் அதுமாரி அரைச்சிக்கலாம். இது நான் 2-3 தடவை போட்டுமே இந்த அளவு தான் இருந்தது. ஆனால் வந்து தேய்ச்சி மேலே குளிக்கும் போதெல்லாம் முகத்துலலாம் ஒன்றும் தெரியல. அதனால் நான் வழவழப்பாக தான் இருந்தது. அதனால் சரின்னு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயமா உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி வாங்கி ஹோல்சேலாக கூட வாங்கி அரைச்சி வச்சுக்கலாம். ஆனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறது நல்லது. அதுக்காக தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.